Hello friends, Vinayagar Chaturthi special மோதகம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொழக்கட்டை மோதகம் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் போல் பச்சரிசி மாவு, கொழக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் போல் நான் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஒரு கப் மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதாவது வரமாவு இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அந்த வேட்டிலே அந்த சூட்டுலேயே அது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா கை பொறுக்கிற சூட்டில் இருக்கான்னு தொட்டு பார்த்துக்கோங்க. நல்லா உருட்டை வரணும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு ஈர துணியில் வச்சு மூடி வச்சிடலாம். இதை உடனே எடுத்து பிசைய வேண்டியதில்லை. இதை அப்படியே ஈர துணியில் வச்சு ஃபஸ்ட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷனாக எடுத்து நல்லா கைகளால் தேய்ச்சி இழுத்து பிசையும் போது சாஃப்டாக வரும். அதாவது ரொம்ப நேரத்துக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அட் டைமில் எல்லாத்தையும் பிசைஞ்சிங்கன்னா அந்த ட்ரைனஸ் இருக்கும். அது இல்லாமல் இருக்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரு தட்டில் நெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உள்ளங்கை வச்சு நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையிறதுனால தான். இது பிகினர்ஸ்க்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வெண்ணெய் மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து கைகளால் ஃபஸ்ட்டு உருட்டி பண்ணிக்கோங்க. உருட்டிக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டில் தம் ஃபிங்கரை வச்சு அழுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகான உருட்டி உருட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சொப்பு மாதிரி கிடச்சிரும், கிண்ணம் மாதிரி கிடச்சிரும். இதில் வந்து நீங்கள் பூர்ணத்தை ஃபில் பண்ண வேண்டியதான். எனி டைப் ஆஃப் பூர்ணம், பருப்பு பூர்ணம், எள்ளு பூர்ணம், வேர்க்கடலை பூர்ணம், தேங்காய் பூர்ணம், எது வேணால் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அது மேல் பகுதியை கூர்மையாக வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா அழகான மோதகம் ரெடி. இதை வந்து மோல்டில் கிடைக்கிற மாதிரி டிசைன் வேணும்னா இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சிங்கன்னா அழகான டிசைன் ஃபுல்லான உங்களுக்கு வந்து மோதகம் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் வந்து குங்குமப்பூவோட ஒரே ஒரு பூவை மட்டும் எடுத்து இதில் உள்ள வச்சு பாருங்கள். வச்சு தான் பாருங்களேன், வீடுலங்க தெருவே மணக்குங்க. சும்மா கம கம கமன்னு அந்த கொழுக்கட்டை அவ்வளோ வாசனையாக வருங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப மங்களகரமாக டாப்பில் எல்லோயிஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பராக வரும். இந்த மாதிரி கொழுக்கட்டை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மோல்ட்லேயும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மோதகங்களை ஒரு 8 to 10 minutes போல் ஸ்டீமரில், அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி கட்டி ஏதாவது வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான சூப்பரான கொழுக்கட்டை மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மோதகம் செஞ்சு வச்சு அதுவும் இந்த மாதிரி குங்குமப்பூ வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. Thanks for வாட்சிங். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.